ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கிச்சனில் எப்படி ஒரு ஆஃப் அன் ஹவரில் 1 ஹவர் வச்சுக்கலாம். 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் இருக்கிற பாத்திரமும் கழுவிட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டு எப்படி வெளியே வரேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிச்சு பார்த்த உடனே பொங்கல் எல்லாம் முடிஞ்சுதுங்க. திங்கக்கிழமை காலையில் நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் இப்படி தான் இருக்குது. கிச்சன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாத்திரமாக இருக்குது. பொங்கல் கழித்து மறுநாளே வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஒரு நாள் பூரா கிச்சனுக்கு வரவே இல்லைங்க. கிச்சன் எந்த ரணகாலத்தில் இருக்குது. கீழே வாசலெல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டுட்டு மாடிக்கு வந்துட்டேன். கீழே போகிறப்பவே அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டாங்க. வாங்க கிச்சனில் ஒவ்வொரு வேலையும் நான் எப்படி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி வேலையை முடிச்சுட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அரிசி ஊற போட்டுட்டேன், நல்லா ஊறிக்கிட்டு இருக்குங்க. பால் எல்லாம் நைட்டில் காய வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் எடுத்து டீ போடுறதுக்கு முன்னாடி மேலே இருக்கிற அந்த ஆடை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நெய் காய்ச்சணும் அப்படின்னா நமக்கு வந்து நெய் வந்து நமக்கு நல்லா பியூரான நெய்யும் கிடைக்கும். அதே மாதிரி கலப்படம் இல்லாமலும் கிடைக்கும். நமக்கு ஒரு மனசுக்கு வந்து திருப்தி இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வந்து சேமிச்சுட்டு வரேன். இப்போ கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடிய பாத்திரம் எல்லாத்தையும் வழித்து சிங்கில் போட்டுட்டேங்க. சிங்கில் போட்டுட்டு ஒரு மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்சை வச்சு ஃபுல்லாக கிச்சன் கவுண்டர் டாப்பை ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சர்ஃப் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா லிக்விட் யூஸ் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து லிக்விட் இல்லைன்றதுனால நான் வந்து விம்பாரே வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த விம்பாரே தொட்டு கேஸ் ஸ்டாப் மேலே வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து கழுவி, அதாவது நல்லா தேய்ச்சி விட்டுறலாம் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி. ஏன்னா நம்ம பர்னர்லலாம் வந்து தண்ணி படும், அதை கழுவணும் அப்படின்னா பர்னரில் தண்ணி பட்டு சீக்கிரமாக அந்த பர்னரெல்லாம் வீணாக போயிடுது. அதனால் அது லேசாக நம்ம மேலே இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு போங்க. அதுக்கப்புறம் இதே போல் நம்மளோட கவுண்டர் டாப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்சை வச்சு ஒரு முறை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா கிச்சன் பார்க்குறதுக்கு பல பலன்னு இருக்குங்க. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இது ஃபுல்லாத்தையும் மாங்கு மாங்குன்னு தண்ணி ஊற்றி கழுவ வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்ச் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமுமே நம்ம வந்து இதே மாதிரியே வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ் மேலேயும் தண்ணி ஊற்றாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப நாளைக்கு வருது. நான் வந்து இதுக்கு முன்னாடி இது தெரியாமல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அடியில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து போயிடுச்சு. அதே மாதிரி பர்னரும் சரியாக வந்து ஃபுல்லாக வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால இப்போல்லாம் நான் இதை வாஷ் பண்ணுறதே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு ஃபுல்லாக நீட்டாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் ஆகிடுங்க. இது வந்து ஒரு முறை நம்ம வந்து அந்த விம் ஜெல்லை வச்சு நல்லா வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 முறை மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்சை நல்லா வந்து தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாக புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தொடச்சி விடணும். அது போல் ஒரு 2லேருந்து 3 முறை நம்ம ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி தொடச்சி விட்டுட்டோம்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டா ஃபுல்லாக கவுண்டர் டாப்பும் க்ளீன் ஆகிடும், கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் ஆகிடும். அதே போல் அந்த சைட் டைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, வால் டைல்ஸ், அதையும் நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். இந்த பொங்கல் முடிஞ்சதுலேருந்தே வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே மாறி மாறி ஜலதோஷம் பிடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூக்கடைப்பு, தலைவலி, உடம்பு வலின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாதுங்க. அத்தனை வலியும் இருக்குது, ஃபீவராகவும் இருக்குதுங்க. போயிட்டு செக் பண்ணால் HMPV வைரஸே கன்ஃபார்ம் ஆயிர மாதிரி தெரியுது, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இல்லைனாலும் பயமாக தாங்க இருக்குது. ரொம்ப நாளாக எடுத்து வச்சிருந்த நிலவேம்பு கஷாயத்தை எடுத்தாச்சு. காலையிலேயே நம்ம வெறும் வயிற்றுல நிலவேம்பு கஷாயம் குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணியில் 3 ஸ்பூன் நிலவேம்பு போட்டிருக்கேங்க. அது நல்லா கொதித்து அரை சொம்பு ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலவேம்பு கஷாயம் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுட்டு வெது வெதுப்பான சூடில் நம்ம வந்து அப்படியே தண்ணி இருத்து நம்ம குடிச்சிடலாம். ஒரு பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு வச்சிடலாங்க. நான் வந்து துவரம் பருப்பு, கடைப்பருப்பும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நொய் பருப்பும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைப்பருப்பு ஃபுல்லாக அப்படியே முழு பருப்பு வந்து எனக்கு பிடிக்காது, அதனால் 2 பருப்பும் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாம்பார் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நொய் பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கிலோ வந்து 90 ரூபாய் தான். அதே முழு பருப்பு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபான்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு. அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணவே தேவையில்லை, அப்படியே இருத்தோன்னாவே தண்ணியில் இருந்துடும் ஃபுல்லாக அடியில் போயிட்டு அது எல்லாமே நம்ம அப்படியே மேலாக்க ஊற்றி வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை கிளாஸ் ஃபுல்லாக வந்து நிலவேம்பு கஷாயம் குடித்தாச்சு. இப்போ ஒரு பக்கம் பருப்பு போட்டு வச்சுட்டேன். பருப்பில் வந்து தக்காளி, பச்சை மிளகாய் 2, கொஞ்சமாக வந்து ஜீரகம், பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி போட்டாச்சுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வரட்டும்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக இப்போ பாத்திரம் கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ரொம்ப லேசியான நாள்னே சொல்லாங்க. காலையில் எந்திரிச்சதே ஒரு 6:15 பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு பெருக்கிட்டு நான் கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்ப கரெக்டாக 6:45. நான் கிச்சனை விட்டு இப்போ வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் கிளம்பணுமே. அதுக்கு நடுவில் என்னென்ன டிஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ பாத்திரமும் கழுவிட்டே இருக்கேன் சைட் பை சைடு, அப்படியே சமையல் வேலையும் ஆகிட்டு இருக்குங்க.
ஒரு பக்கம் சாதம் ஆயிடுச்சு, ஒரு பக்கம் வந்து குக்கரில் வேக வச்சு பருப்பு வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தாளித்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி புதினாலாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு துவையல் மாதிரி பண்ணிவிட்டு இட்லி செஞ்சிடலாம். காலையிலே எனக்கு வெங்காயம்லாம் உரித்து கொடுத்துட்டு அவர் வந்து கழனிக்கு போயிட்டார். மகாப்பா வந்து கழனியில் மொச்சக்காய் போட்டு வச்சுருக்கோம். மொச்சக்காய் கொஞ்சம் நிறைய வந்து காய்ச்சிருக்கு, அதெல்லாம் பறிச்சுன்னு வந்து கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏன்னா அப்புறம் அவர் வந்து ஊருக்கு கிளம்பிட்டார் அப்படின்னா கழனிக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் போகிறவங்க வரவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொச்சக்காயை ஃபுல்லாக பறிச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாருங்க. நான் வந்து இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிட்ருக்கேன். சாம்பார் தாளித்து விட்டுட்டு திரும்பவும் பாத்திரம் கழுவணும். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு சட்னியை வந்து நான் எல்லாம் போட்டு ஆட்டிட்டேன் அப்படின்னா அது முடிஞ்சிடும். சட்னி எப்போவுமே தாளிக்கவே மாட்டேங்க. இட்லி ஊற்றி வைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். சாம்பார் வேலை ஆச்சு அப்படின்னாவே ஓரளவுக்கு எல்லா வேலையும் ஆன மாதிரி தான். இன்றைக்கி பொரியல் எதுவுமே பண்ணல. ஏன்னா வந்து இப்போ ஃபுல்லாக இன்றைக்கி எந்திரிச்சதும் லேட் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பிளானிங்கும் இல்லை. நம்ம கெட்டில் எப்போவுமே சுடு தண்ணி போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்ம எடுத்து அந்த சுடு தண்ணியை வந்து குழம்புல ஊற்றிடலாம். அதே போல் வந்து புளியெல்லாம் ஊற வைக்கணும் அப்படின்னா சுடு தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா டக்குன்னு ஊறிடும். நமக்கு வந்து நல்லா ஃபுல்லாக வந்து ஊறுறதுனால நம்மளுக்கு அந்த புளி வந்து ஃபுல்லாக நல்லா கிடைக்கும். தொக்கு மட்டும்தான் வேஸ்ட்டாக போகுமே. ஏன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அதை வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ சாம்பார் வந்து தாளிச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மிலிட்ரிக்கார் ஒய்ஃபுங்க, போலீஸ்கார் ஒய்ஃபுங்க இவங்கெல்லாம் ரொம்பவே பாவங்க. ஒரு நல்ல நாள், திருநாள், கல்யாண நாள், ஒரு ஃபங்க்ஷனு, வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து பர்த்டே அப்படின்னா கூட எந்த ஒரு நல்ல நாள்லேயும் நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு குழந்த பிறக்கிற வரைக்கும் கூட கூட இல்லை. கல்யாணம் ஆகிட்டு ஒரு வாரம் கூட இல்லைங்க. மகா அப்பெல்லாம் வந்து உடனே வந்து ஆர்மிக்கு வந்து கிளம்பி போயிட்டார். அப்போ வந்து குவார்ட்டர்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தாங்க இருக்குமே, ஒரு வாரத்துலேயே வந்து அவரும் கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் அப்பப்போ வருவார் போவார், இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. அப்போத்துலேருந்தே எனக்கு தனியாகவே எல்லா வேலையும் செஞ்சு பழகிருச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பெரிய கஷ்டமாக இல்லை. ஏன்னா கஷ்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே அனுபவிச்சிட்டனால நமக்கு வந்து இப்போல்லாம் வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாலாம் எதுவுமே தோணலை. அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடச்ச பிறகு நம்ம இந்த மாதிரி தனியாக வாழ்கிறதுக்கு நம்ம வந்து வேணாம் சாமி, நீ இருக்கிற வேலையை வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு கூட வந்துருங்க, நம்ம இருக்கிறதே வச்சு நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு வேலை கிடச்ச பிறகு தான் வந்து மகா அப்பா வந்து நான் வந்து எழுதி கொடுக்க சொன்னேன். கரெக்டாக 24 வருஷம் சர்வீஸில் எழுதி கொடுத்துட்டாருங்க. அப்போவும் என்னை 10 முறை கேட்டார். எனக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் வரும், ஜேசிஓ ப்ரமோஷன் வந்தது, ஆர்டினரி கேப்டனாச்சும் வரும், ஏன் என்னை வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் சொன்னேன், இப்போல்லாம் குழந்தைங்க வளர்றது தான் உங்களால் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் இப்போ இந்த வளர்கிற பருவத்துலையாச்சும் கூட இருந்தால் தான் எனக்கும் கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஒரு 8th படிக்கிறப்ப தாங்க மகா அப்பா வந்து வந்தார். அப்பு குட்டி அப்போ செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்டோ படிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்த பிறகு ஒரு 5-6 வருஷமாக வீட்டில் தாங்க இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே வந்து கொரோனா வந்துருச்சு. அப்படியே வந்து லாக்டவுன் வந்து அப்படியே வந்து லைஃபே வந்து சுத்தமாக மாறிடுச்சு. ஆனாலும் வந்து ரொம்ப வந்து பெருமையாக தாங்க இருக்குது. ஒரு மிலிட்ரிக்காரோட ஒய்ஃப் அப்படி போலீஸ்காரோட ஒய்ஃப் அப்படின்னா பெருமைப்படலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கஷ்டமாகவும் இருக்கும். பட் வந்து நம்மளோட நாட்டை பாதுகாக்கிறதுல அவங்களோட பங்கு எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவே ப்ரௌடாக தான் இருக்குது. சரி ஓகேங்க, இதெல்லாம் அப்படியே போயிடுச்சு. எனக்கு ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திரும்ப ஒரு வாரம் வந்து சென்னைக்கு போவார். ஒரு வாரம் கழித்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவார். இந்த வீடியோ பார்க்குற சிஸ்டர்ஸ் எத்தனை பேரோட ஹஸ்பண்ட் வந்து ஆர்மியில் இருக்காங்க, போலீஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாதை, நீங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, தனியாக இருந்து எப்படியெல்லாம் வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கூட பேசிக்கிட்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டுங்க. சமையல் வேலையும் பார்த்துட்டு அப்படியே வந்து கிச்சனில் இருக்கிற பாத்திரத்தையும் கழுவி போட்டுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றிட்டு புதினா துவையல் தான் வச்சுருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்பு குட்டியும் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பை லேசாக ஒரு முறை தொடச்சி எடுத்துகிட்டு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சுட்டேன். ஃபுல்லாக பால்கனியில் காஞ்சிக்கிட்டு இருக்கோம். மகா பாப்பா வீடெல்லாம் கூட்டிட்டா. நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிவிட்டு அதோட இப்போ கிளம்ப வேண்டியதாங்க. உடம்பு முடியாமல் இருந்தது. கிச்சனை பார்த்த உடனே எங்கேருந்து தான் உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் பறந்து போச்சுன்னே தெரியல. அப்படியே பார்த்த உடனே நம்ம ருட்டீன் லைஃப்க்கு அப்படியே வந்து வந்தாச்சு. 6:30 மணிக்கு சமையல் கட்டுக்குள்ளே வந்து 7:30 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. 7:30 7:45 இருக்கும். வந்து சாதம் வச்சுட்டு சாம்பார், இட்லி, சட்னி இதுதான் செய்ய முடிஞ்சது. அதோட கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு பாத்திரமும் நாமளே கழுவுறதுனால நம்மளால் வந்து பொரியல் வந்து இன்றைக்கி பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் லேட்டாக வேறு எந்திரிச்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போவாச்சும் பரவாயில்ல, மகாப்பா இருப்பாங்க, கூட கூப்பிட்டு போய் விட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு நானே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் அறக்க பறக்க குடுகுடுன்னு ஓடி போய் பஸ்ஸு பிடிச்சி ஃபுட்போர்டில் தொங்கினே ஸ்கூலுக்கு போவோங்க. அதெல்லாம் நினச்சாலே எனக்கு இப்போ கூட ரொம்ப பயமாக இருக்குது, எப்படிடா நம்ம இதெல்லாம் கடந்து வந்தோம்னு சொல்லிட்டு. நான் இப்படி தாங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜையும் முடிச்சுட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.